வணக்கம் friends, welcome to Bharat exam channel. நம்ம பார்க்க போகிறது கோஆப்ரேட்டிவ் பேங்க் எக்ஸாமுக்கூட முக்கியமான கொஷின் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை ஃபஸ்ட் தடவை பார்க்கலாம் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போகிற வீடியோக்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் செய்கிறோம். ஆல்ரெடி இப்போ 6 வீடியோ போட்டிருக்கோம். இது அதுக்கான கண்டினியூட்டி 7வது வீடியோ பார்க்கலாம். ஆங்கிலேயர் ஏகபோக வணிகத்துறை நிலைநாட்ட என்ன செய்தனர்? ஆங்கிலேயர் ஏகபோக வணிகத்துறை நிலைநாட்ட என்ன செய்தனர்னா, ஆங்கிலேயர் அல்லாத அனைத்து நிறுவனங்களுக்கும் கூடுதல் வரி விதித்தனர். அதாவது ஆங்கிலேயர் அல்லாத அனைத்து நிறுவனங்களுக்கும் கூடுதல் வரி விதித்தனர். ஆங்கிலேயர்கள் ஏகபோக வணிகத்துறை நிலைநாட்ட என்ன செய்தனர் அப்படின்னா, ஆங்கிலேயர் அல்லாத அனைத்து நிறுவனங்களுக்கும் கூடுதல் வரி விதித்தனர். ஆங்கிலேயர் முதலில் அரசியல் அதிகாரம் பெற்ற இடம் கல்கத்தா. ஆங்கிலேயர் முதலில் அரசியல் அதிகாரம் பெற்ற இடம்னா கல்கத்தா. ஆங்கிலேயர்களின் சுரண்டல் பற்றி முதலில் விழிப்புணர்வு ஏற்படுத்தியவர் யார்? ஆங்கிலேயர்களுடைய சுரண்டல் பற்றி முதலில் விழிப்புணர்வு மக்களுக்கு ஏற்படுத்தணும் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா தாதாபாய் நவ்ரோஜி. இந்திய வளம் கிழக்கிந்திய கம்பெனியால் எவ்வாறு சுரண்டப்பட்டது? அதாவது இந்திய வளம் கிழக்கிந்திய கம்பெனியால் எவ்வாறு சுரண்டப்பட்டதுன்னா, குறைந்த விலையில் மூலப்பொருட்களை கொள்முதல் செய்து அதிக விலையில் உற்பத்தி செய்வது தான். அதாவது குறைந்த விலையில் பொருட்களை வாங்குவாங்க, கொள்முதல் வாங்குவாங்க. ஆனால் அதிக விலையில் அதே பொருளை திருப்பி உற்பத்தி பொருளை விற்பனை செய்வாங்க. சரிங்களா? அதை தான் சொல்கிறாங்க. கிழக்கிந்திய கம்பெனியுடைய நோக்கம் என்னென்னா, அதனுடைய சுரண்டல் என்னென்னா, குறைந்த விலையில் மூலப்பொருட்களை கொள்முதல் வாங்கி அதிக விலைக்கு விற்பனை செய்வது அவருடைய நோக்கம். சரிங்களா? கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவிற்கு வந்த நோக்கம் என்ன? ஏகபோக வணிகம், எல்லா இடத்துலையும் வணிகம் செய்யணும் அப்படின்ற நோக்கம்தான் கிழக்கிந்திய கம்பெனியுடைய முக்கியமான நோக்கம் இந்தியாவுக்குள்ளே. பேரவை வாக்களிப்பில் சமநிலை ஏற்பட்டால், அதாவது ஒரு பேரவை கூட்டத்தில் சமநிலையாக ஓட்டு வாக்களிச்சிட்டாங்கன்னா அதுக்கு அவங்களுக்கு எப்படி தேர்ந்தெடுப்பாங்கன்னா திருவுளச்சீட்டு மூலம் தீர்மானிக்கலாம். அதாவது பேரவை வாக்களிப்பில் சமநிலை ஏற்பட்டால் திருவுளச்சீட்டு மூலம் தீர்மானிக்கலாம். பேரவை கூட்டத்திற்கு அறிவிப்பு எவ்வாறு அனுப்ப வேண்டும்? ஒரு கூட்டம் நடக்கணும்னா அவங்களுக்கு முன்கூட்டியே அறிவிப்பு தெரிவிப்பாங்க. எப்படி அனுப்புவாங்கன்னா 3 விதமாக அனுப்புவாங்க. ஒன்று செய்தித்தாள் மூலயமா, ஒன்று நேரடியாக செய்வாங்க, அஞ்சல் வழி முகம். இது 3 மூலியமாக தான் கடைப்பிடிப்பாங்க. பேரவை கூட்டத்திற்கு முன்கூட்டியே அறிவிப்பு எப்படி அனுப்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பேரவை கூட்டத்தின் நோக்கம் என்ன? பேரவை கூட்டம் எதற்காக கூட்டுறாங்க அப்படின்னா, வரவு செலவு திட்டம் அங்கீகாரம், தணிக்கை அறிக்கை ஏற்றல், லாப பிரிவினை செய்வது. அதாவது ஒரு பேரவை கூட்டம் கூட்டுவதற்கு எதனாலனா 3 காரணம். சரிங்களா? ஒன்று வரவு செலவு திட்டம் அங்கீகாரம், 2 தணிக்கை அறிக்கை ஏற்றல், 3 லாப பிரிவினை செய்வது. சரிங்களா? அடுத்த 9வது கொஷின், பிரதிநிதித்துவ பேரவையில் துணை விதி திருத்தம் மேற்கொள்ளலாம். அதாவது பிரதிநிதித்துவ பேரவையில் துணை விதி திருத்தம் மேற்கொள்ளலாம். இல்லை, மேற்கொள்ள முடியாது, தவறு. ஒரு பிரதிநிதித்துவ பேரவையில் போயிட்டு பைலா புக்கை திருத்தம் செய்யலைன்னா திருத்தம் செய்ய முடியாது, தவறு அது. சரிங்களா? சரின்னு போட்டுறாதீங்க. ஒரு பிரதிநிதித்துவ பேரவையில் வந்து நம்ம துணை விதி வந்து அது துணை விதி போட்டது ஆல்ரெடி பைலா புக்கில் இருக்கிறது நம்ம திருத்தம் செய்ய முடியாது பிரதிநிதித்துவ பேரவையில். சரிங்களா?
பிரதிநிதித்துவ பேரவை என்பது 50 பேருக்கு ஒரு நபர். சரிங்களா? ஒரு பேரவை கூட்டம் நடக்குதுன்னா 50 பேருக்கு ஒரு ஒரு நபரை செலக்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? பேரவையானது நிர்வாக குழு அதிகாரத்தில் தலையிடலாமா? இல்லை, தலையிட முடியாது, தவறு. ஒரு பேரவை குழு நிர்வாக குழு அதிகாரத்தில் தலையிடலாமா? ஒரு நிர்வாக குழு வந்து அதிகாரம் பண்ண முடியாது. சரிங்களா? அதை தான் தவறுன்னு சொல்லியிருக்காங்க. சங்க செயல்பாடு குறித்து இறுதி முடிவு எடுக்கும் அதிகாரம் பேரவைக்கு உண்டு. ஒரு சங்க செயல்பாடு குறித்து இறுதி முடிவு, ஒரு சங்கத்தில் பிரச்சனைன்னா அது பேரவைக்கு கூட்டம் கூடி அதனுடைய தீர்மானம் செய்யலாம். சரிங்களா? அதுக்கு அதிகாரம் உண்டு. சரிங்களா? உறுப்பினராக சேர்ந்து எவ்வளோ காலத்திற்கு பின் பங்கு தொகை பெறலாம்? அதாவது ஒரு சங்கத்தில் வந்து உறுப்பினராக சேர்ந்துட்டாங்கன்னா அவங்களுடைய பங்கு தொகை எவ்வளோ நாள் கழித்து கொடுக்கணும்னா 2 வருஷம் ஆகணும். சரிங்களா? உடனே பங்கு தொகை வேணும்னா கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? மினிமம் 2 வருஷமாவது ஆகணும். அப்போ தான் பங்கு தொகை பிரித்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? 14வது கொஷின், சங்க நலனுக்கு எதிராக செயல்பட்ட உறுப்பினரை நீக்குவது எவ்வாறு? சங்க நலனுக்கு எதிராக செயல்பட்ட உறுப்பினரை நீக்குவது எவ்வாறு? அதாவது சங்க நலனை மீறி ஒரு உறுப்பினர் செயல்படுறாங்கன்னா அவங்கள நீக்கிறது எப்படின்னா, முதலில் உறுப்பினர்களிடம் விளக்கம் கேட்கப்பட வேண்டும். என்ன பிரச்சனை ஏதுன்னு சொல்லிட்டு உறுப்பினர்கள்ட்ட விளக்கம் கேட்கணும். சரிங்களா? ரெண்டாவது, சிறப்பு பேரவை கூட்டம் கூட்டப்பட வேண்டும். ஓகேங்களா? மூணாவது, 3ல் 2 பங்கு உறுப்பினர்களின் தீர்மானத்திற்கு ஆதரவாக வாக்களிக்க வேண்டும். அவங்க வந்து என்ன பிரச்சனை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு தீர்மானிக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் பேரவை கூட்டம் கூட்டணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் 3ல் 1 பங்கு உறுப்பினர்கள் அவங்களுக்கு ஆதரிக்கிறாங்களா ஆதரிக்கலையா, எகென்ஸ்டாக இருக்கிறாங்களா அதுன்னு சொல்லிட்டு என்னென்னு தீர்மானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் உறுப்பினர்களை நீக்கணும். நம்ம எதுவுமே அவங்கள வந்து விசாரிக்காமல் நீக்க முடியாது. சரிங்களா? பேரவை கூட்டத்தில் தேர்ந்தெடுத்து மக்களிடம் விசாரித்து அதுக்கப்புறம் தான் நீக்கணும். அலுவலக பணி தேர்தல். ஒரு உறுப்பினர் தனது உறவினரின் அடமான சொத்து விவரங்களை கேட்கிறார். அனுமதி தரக்கூடாது. அதாவது அலுவலக பணி நேரத்தில் ஒரு உறுப்பினர் தனது உறுப்பினர் அடமான சொத்து விவரங்களை கேட்கிறாருங்கும்போது அவங்களுக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது. சரிங்களா? தரக்கூடாது, நம்ம சொத்து பத்திரத்தை கொடுக்கக்கூடாது. பால் வியாபாரி ஒருவர் பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கத்தில் உறுப்பினராக விண்ணப்பிக்கிறார். நிராகரிக்கலாம். அதாவது ஒரு தனியார் பால் சொசைட்டி வச்சுருந்து இப்போ கூட்டுறவு சங்கத்தில் ஏற்கனவே இருக்கிறவங்க உறுப்பினராக இருக்கலாம், அல்லது அவங்களுக்கு உறவினரை நமக்கு அவங்க ஆலோசனை தெரிவித்து நம்ம உறுப்பினர் சேர்க்கலாம். ஆனால் நமக்கு எதிராக எகென்ஸ்டாக ஒரு கூட்டு சங்க தனியாரில் ஒரு சொசைட்டி ஆரம்பிக்கிறாங்கன்னா அவங்க வந்து கவர்மெண்ட்டில் வந்து சேர்க்கலாமான்னா சேர்க்கக்கூடாது, நிராகரிக்கணும். ஏன்னா நமக்கு கவர்மெண்ட்டுக்கு எதிராக வந்து அவங்களுக்கு தனியாக வேலை செய்யும் போது அவங்களுக்கு உறுப்பினர் சேர்க்க அனுமதிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. பைலா புக்கில் இருக்குது. சரிங்களா? பைலா புக்கு நீங்கள் படிச்சிங்கன்னா தெரியும் அது எப்படி சட்டத்தில் எப்படி எப்படி இப்போ கொண்டு வராங்கன்னு சொல்லிட்டு. சரிங்களா? அதான் துணை விதி 7ன்னு சொல்லுவாங்க. ஆண்டு இறுதி பொறுப்பினை கணக்கிடும் முறை. ஆண்டு இறுதி பொறுப்பினை கணக்கிடும் முறை எப்படி பண்ணுறாங்கன்னா, ஆரம்ப நிலையும் வரவையும் கூட்டி செலவு எவ்வளோ ஆயிருக்குன்னு கழித்து தான் ஒரு ஆண்டு இறுதி பொறுப்பினை கணக்கிடுவாங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு ஒரு ஆரம்ப இருப்பு பேலன்ஸ் எவ்வளவும் வரவு எவ்வளோ வந்திருக்கு ரெண்டுத்தையும் கூட்டி செலவு எவ்வளோ ஆயிருக்கு, ஒரு சங்கத்தில் எவ்வளோ ஆண்டு இறுதியில் எவ்வளோ செலவு, தேய்மானம் வரவு செலவெல்லாம் எவ்வளோன்னு செலவு கழிச்சிட்டு மீதி தான் இருப்பாக கொண்டு வருவாங்க. சரிங்களா? ஆண்டு இறுதி கணக்கில் பொறுப்பில் வைப்பாங்க. தமிழக கூட்டுறவின் மெக்கா என்று அழைக்கப்படும் ஊர் எதுனா சேலம்.
தமிழக கூட்டுறவினுடைய மெக்கா என்று அழைக்கப்படும் ஊர் எதுனா சேலம். சர்வதேச கூட்டுறவு மன்றத்தின் நூற்றாண்டு விழா எந்த ஆண்டு கொண்டாடப்பட்டுள்ளது? சர்வதேச கூட்டுறவு மன்றத்தின் நூற்றாண்டு விழா எந்த ஆண்டுனா 1995. கைத்தறியின் காவலர், கைத்தறியுடைய காவலர் ஃபஸ்ட்டு காவலர், கைத்தறி காவலர் யார் இருந்தாங்கன்னா நாச்சிமுத்து முதலியார். கூட்டுறவு ஒன்றியத்திற்கு கட்டிடம் அமைத்து மாவட்ட கூட்டுறவு ஒன்றியங்கள் அமைய காரணமானவர். அதாவது கூட்டுறவு ஒன்றியத்திற்கும் ஒரு கட்டிடம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட கூட்டுறவு ஒன்றியத்தின் அமைய காரணமாக இருந்தது யாருன்னா டாக்டர் பி நடேசன். சரிங்களா? ஊராட்சி தலைவர் பதவியில் தொடங்கி ஆளுநராக உயர்பெற்ற கூட்டுறவாளர். அதாவது ஊராட்சி தலைவர் பதவியில் இருந்து தொடங்கி ஆளுநராக உதவி பெற்ற கூட்டுறவாளர் யாருன்னா குமாரசாமி ராஜா. சரிங்களா? ஏழை குழந்தைகளுக்கு இலவச காலை உணவு வழங்கும் திட்டத்தை முதலில் அறிமுகப்படுத்திய கூட்டுறவாளர் யாருன்னா தியாகராஜ செட்டியார். தியாகராய செட்டியார். ஏழை குழந்தைகளுக்கு இலவச காலை உணவு வழங்கும் திட்டத்தை முதலில் அறிமுகப்படுத்திய கூட்டுறவாளர். சரிங்களா? கூட்டுறவாளர் யாருன்னா தியாகராய செட்டியார். அரசியல் மற்றும் மதச்சார்பின்மை கூட்டுறவு கொள்கையை அரசியல் மற்றும் மதச்சார்பின்மை கூட்டுறவு கொள்கையாக வளர்த்தவர்கள் யாருன்னா ரோச்டேல் முன்னோடிகள். ரோச்டேல் முன்னோடிகள். 19/8/1895 சர்வதேச கூட்டுறவு மன்றம் அமைத்த இடம் எங்கன்னா இங்கிலாந்தில். எந்த வருஷம்னா 1895 ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி. சர்வதேச கூட்டுறவு மன்றம் அமைத்த இடம் இங்கிலாந்து. நினைவு பதிவேடு எதை குறிக்கும்? நினைவு பதிவேடு எதை குறிக்கும்னா சிஸ்டத்தில் சிபியூவில் ஒரு பதிவேடாக இருக்கும். சரிங்களா? இது சிறிய அதிவேகமான நினைவகம். சரிங்களா? அது அடுத்து அடிக்கடி பயன்படுத்தப்படும் தரவுகளை நினைவில் கொள்ளலாம். அதாவது ஒரு சிபியூவில் பதிவேடாக வைக்கலாம். இது சிறிய அதிவேகமான நினைவகம், அடிக்கடி பயன்படுத்தப்படும் தரவுகளை நினைவு கொள்ளலாம். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் தடவை பார்க்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஆல்ரெடி நாங்கள் அந்த நகராட்சிக்கு எல்லாம் அப்ளிகேஷன் போட்டிருந்தீங்க. நோட்டிஃபிகேஷன் வந்து எக்ஸாம் வரப்போகுது, அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்குங்க, பண்ணிகிட்டு இருங்க. அதுக்கும் நம்ம பாரத் எக்ஸாம்லேருந்து மெட்டீரியல்லாம் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். வேணுங்கிறவங்க பிடிஎஃபாக வாங்கி கொள்ளலாம். நம்ம ஸ்க்ரீன் தெரியல வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணி என்ன பிடிஎஃப் வேணுங்களோ வாங்கிக்கலாம். அவங்களுக்கு ட்ரிபிள் இ மெக்கானிக்கு, சிவிலுக்கும் நம்ம மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். வேணுங்கிறவங்க நம்ம ஸ்க்ரீனில் தெரிய வாட்ஸ்அப் நம்பர் சேட் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? அதே போல் நம்மள்ட்ட மெட்டீரியல் வாங்குறவங்களுக்கு டெய்லி நம்ம போகிற வீடியோ அனைத்தும் அவங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து அனுப்பிவிடுவோம். ப்ளஸ் அவங்களுக்கு பிடிஎஃபாகவும் சென்ட் பண்ணிவிடுவோம். சரிங்களா? ஓகே, thank you for வாட்சிங்.